கட்டாரை எச்சரித்துள்ள அமெரிக்கா. கட்டார் தனது கொள்கைகளை மாற்றிக்கொள்ளாவிட்டால் அமெரிக்காவின் ஒத்துழைப்பை இழந்துவிடும் என மத்திய கிழக்கு மற்றும் வட ஆப்பிரிக்காவிற்கான அமெரிக்காவின் துணைக்குழுவின் தலைவர் தெரிவித்துள்ளார். அமெரிக்காவிற்கும் அதன் நட்பு நாடுகளுக்கும் ஆபத்தை ஏற்படுத்தும் தீவிரவாதிகளுக்கும் கட்டார் தொடர்ந்து ஆதரவளிப்பதனால் எந்த பயனும் இல்லை எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். கடந்த கால தவறுகளால் தொடரும் இந்த பொறுப்பற்ற கொள்கைகளை கட்டார் தொடர்ந்து பின்பற்றுவதை கண்டிப்பாக நிறுத்த வேண்டும். கட்டாரின் நடத்தைகளில் மாற்றம் ஏற்படவில்லை என்றால் விமானப்படை மீதான எங்கள் நாட்டு ஒத்துழைப்பை இழந்துவிடும் என்று அவர் எச்சரித்துள்ளார். நாங்கள் இன்று பார்த்த விடயம் கட்டாரை எச்சரித்துள்ள அமெரிக்கா. எமது இந்த தகவல் பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். எமது இந்த நிகழ்ச்சி, இந்த செய்தி தொடர்பான உங்கள் கருத்துக்களை கொமெண்ட் பாக்ஸில் கொமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து எங்கள் நிகழ்ச்சியோடு நீங்கள் தொடர்ந்தும் நாளாந்தம் இணைந்திருப்பதற்கு welcome Tamil TV சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.